Welcome to SoundaryaVlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து இன்றைக்கி ஆடியோட கடைசி செவ்வாய்க்கிழமை, நாலாவது செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி தான் வந்து கடைசி செவ்வாய்க்கிழமை ஆடி மாதத்தோட. நான் அடுத்த வருஷம் தான் ஆடி மாதத்தில் மற்ற எல்லா செவ்வாய்க்கிழமையும் சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி வந்து ஆடி மாதத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால இன்றைக்கி வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக பால் பாயசம் பண்ணலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு 2 செவ்வாய்க்கிழமை ராகிக்கூழ் கம்பங்கூழ் காய்ச்சினேன். அடுத்து வந்து மூணாவது செவ்வாய்க்கிழமை சக்கரை பொங்கல் பண்ணேன். இப்போ நாலாவது செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா வந்து பால் பாயசம் செய்யலான் இருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம் பால் பாயசம் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து 3/4 லிட்டர் பாலுக்கு வந்து நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு அரிசி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரே ஒரு கைப்பிடி அளவு மட்டும் தான் அரிசி சேர்த்துருக்கேன். இதை வந்து இப்போ கழுவிட்டு வந்துடலாம் இந்த அரிசி ஒரு கைப்பிடி அளவு அரிசியை. அதே மாதிரி என்ன அரிசின்னு சொல்ல மறந்துட்டேன், நான் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி எடுத்தால் தான் பால் பாயசத்துக்கு எனக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பச்சரிசியை கழுவி எடுத்து வந்தாச்சு நல்லா. இப்போ வந்து இதில் வந்து நம்ம 3/4 லிட்டர் பால் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம் அப்படியே. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நம்ம பால் வச்சோம்ல, பச்சரிசி பால் ஊற்றி வச்சோம்ல, அதை வந்து குக்கரில் எடுத்து வச்சிடலாம், ஸ்டவ்வில் எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து குக்கரை மூடிடலாம். நான் வந்து பால் காய்ச்சாமல் அப்படியே பச்சை பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து விசில் போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சின்ன ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க, பெரிய ஸ்டவ்வில் வச்சிட வேண்டாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிம்மிலேயே வச்சுக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே இருக்கட்டும். விசில் வந்துச்சுன்னா வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அந்த விசிலை அமுக்கி விட்டுருங்க. விசில் வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ண சொன்னால விசில் வரும்போது அப்படியே வந்து ஆஃப் பண்ணிட்டு இந்த விசிலை வந்து இப்படி அமுக்கி விட்டுருங்க. எதுக்காக சொல்கிறேன்னா பார்த்திங்கன்னா வந்து பால் வந்து விசில் வரும்போது வெளியில் வந்துடும். அதனால் வந்து விசிலை இப்படி அமுக்கி விட்டுருங்க. விசில் வரும்போது 20 நிமிஷம் சிம்மிலேயே இருக்கட்டும் அப்படியே. சப்போஸ் வந்து உங்களுக்கு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே விசில் வந்துடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த விசில் அமுக்க சொன்னல, அது மாதிரி பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு திரும்பவும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிடுங்க. ஆன் பண்ணி வச்சாதான் வந்து அந்த அரிசி நம்ம பச்சரிசி சேர்த்தோம்ல அது நல்லா வேகும். இப்போது இது 20 நிமிஷம் ஸ்டவ்வில் இருக்கிறதுக்குள்ளே நம்ம விளக்கேற்றி சாமிக்கு பூ வச்சு எல்லாம் ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி சொல்ல மாதிரிட்டேன், நம்ம பால் வந்து குக்கரில் வைக்கிறதுனால குக்கரை எப்பயுமே நல்லா உள்ளெல்லாம் நல்லா கழுவிடுங்க. டயரு அதுக்கப்புறம் வந்து உள்ளே குக்கரில், ஏன்னா நம்ம பருப்பு வைப்போம், உருளைக்கிழங்கு வேக வைப்போம், அதனால் வந்து குக்கரை நல்லா கழுவிட்டு பால் பாயசம் வைங்க எப்போ வச்சாலுமே. சப்போஸ் உங்களுக்கு வந்து விசில் வரும்போது அமுக்க தெரியாது அப்படின்னா வந்து விசில் வர ஸ்டேஜ் உங்களுக்கு வரும்போது தெரியும்ல, அப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. திரும்ப வந்து அந்த 20 நிமிஷம் ஆகலை அப்படின்னா வந்து நீங்கள் திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த பச்சரிசி நல்லா வேகும்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம பால் பாயசம் குக்கரில் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே சாமிக்கு பூ வச்சுட்டேன். அடுத்து விளக்கேற்றிடலாம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே ஸ்ரீ நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாத. இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றியாச்சு, பால் பாயசம் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே நான் வந்து எப்பயும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு பால் வைப்பேன்னு சொல்லியிருக்கேன்ல, அதனால் பால் வச்சிடலாம். பால் வச்சு அதில் கல்கண்டு சேர்த்துடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து குக்கர் இறக்கி வச்சு ஏர் போயிடுச்சு. பார்த்திங்கன்னா வந்து நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிருக்கு. ஏன் சொல்கிறேன்னா வந்து நான் 20 மினிட்ஸ் சொன்னேன்ல, விசில் வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுன்னா, அந்த மாதிரி எனக்கும் என்ன ஒரு டவுட்னா பால் ஃபுல்லாக வெளியில் வந்துட்டா நல்லா இருக்காதுன்னு சொல்லி நானும் ஒரு 15 மினிட்ஸில் விசில் வர மாதிரி இருந்துச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு திரும்பவும் லைட்டாக விசில் இதானதுக்கப்புறம் திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி அப்புறம் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் இருந்திருக்கு. ஸோ மொத்தம் எனக்கு அரை மணி நேரம் இருந்திருக்கு ஸ்டவ்வில். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் 3/4 லிட்டரு பால் வச்சது 1/2 லிட்டரு பால் அளவுக்கு வந்துடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம இதில் சேர்த்த பச்சரிசி வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், பச்சரிசியும் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பச்சரிசியும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இல்லைன்னா நான் உங்களுக்கு அமுக்கி கூட காட்டுறேன் பாருங்கள். நல்லா அப்படியே குலைவாயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து சர்க்கரை சேர்க்கும் போது நல்லா இதாகிடும். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி இதில் தேவையான அளவு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து இதில் வந்து உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம், இனிப்புக்கு தகுந்த மாதிரி. இப்போது ஸ்டவ்வு வந்து பார்த்திங்கன்னா நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சர்க்கரை கரையிறதுக்குள்ளே நம்ம வந்து முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்து வந்துடலாம். நான் வறுக்கிறத காட்டல, எப்பயுமே நம்ம வறுப்போம்ல அதே மாதிரி நெய்யில் வந்து முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்து வந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து முந்திரி திராட்சை வறுத்து எடுத்து வந்துச்சு, அதை நெய்யோடு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போது முந்திரி திராட்சை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணால் நம்மளோட பால் பாயசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பால் பாயசம் சாமிக்கு வந்து நெய்வேத்தியத்துக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு தீபாவளி காமிச்சிடலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால இங்கே மழை பெய்யறதுனால நான் கோயிலுக்கு போகாமல் வீட்டில் கந்தசஷ்டி படிக்கிறேன். கந்தசஷ்டி படிச்சுட்டு தீபாவளி காமிச்சிடலாம்.
பூலித்தரம் அம்மா பால் பூலித்த
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆடியோட 4வது செவ்வாய்க்கிழமை, ஐ மீன் கடைசி செவ்வாய்க்கிழமை வந்து எங்கள் வீட்டில் சிறப்பாக பூஜை முடிஞ்சிடுச்சு. PaalPayasam வச்சு நல்லா சாமி கும்பிட்டுட்டோம். நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் இன்னும் என்னென்ன பண்ணலான்னு நீங்கள் எனக்கு ஐடியா கொடுங்க. Thank you.